இடஒதுக்கீடை பற்றி புரிதலின்றி பூர்வக்குடி மக்கள் காடு மேடுகள்ல பாடுபட்டு மேடை நாடகங்கள்ல நடிச்சவர்களை எல்லாம் நாடாள விட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்கள் முன்னேறுவதற்கான ஒரே வழி கல்வி, வேலை வாய்ப்பு ஒன்றுதான் என்று ஒவ்வொரு கிராமமாக சென்று பரப்புரை செய்து ஒட்டுமொத்த மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் சமூக நீதி போராட்டத்தை நடத்தி சரித்திரத்தை திருத்தி எழுதி நூத்தி எட்டு சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களிடம் மக்கள் சக்தியை தாண்டி மிகப்பெரிய அளவிலான அதிகாரம் ஒன்றும் கிடையாது. அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கான அடையாளம். ஓபிசி மக்களின் உரிமைக்காக, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தில் வாழக்கூடிய கோடானி கோடி மக்களின் உரிமைக்காக இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வென்று கொடுத்தார். வெறும் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு, வெறும் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு கொண்டு இந்த நாட்டினை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையை பணிய வைத்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். இப்படியாக எண்ணற்ற சாதனைகளை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து கொண்டே இருக்கிறது. அந்த பட்டியலில் தான் இந்த வேளாண் பட்ஜெட்டும் அடக்கம். அந்த பட்டியல் தான் இந்த வேளாண் பட்ஜெட்டும் அடக்கம். எப்பொழுதுமே நாம் ஒரு அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கணும். திமுக எந்த ஒரு இடஒதுக்கீட்டையும் தானா வழியை வந்து கொடுத்தது கிடையாது. அது இஸ்லாமியர் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அருந்தியர் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், எம்பிசி இருபது சதவீதம் இடஒதுக்கீடாக இருக்கட்டும். ஆனால் அவர்கள் வாய்க்கிழிய பெருமை பறைசாற்றி கொண்டு என்னமோ அவர்களே வழியை வந்து திணித்தது போல ஒவ்வொரு மேடையிலும் வாய் கூசாமல் புழுவார்களே தவிர, அது அத்தனைக்கு பின்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரும் போராட்டம் அடங்கிறது. பெரும் போராட்டம் அடைகிறது. பதினெட்டு ஆண்டு கால கடும் அழுத்தத்திற்கு பின்பாகத்தான் இன்றைக்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் பச்சை துண்டை தோளில் போட்டுக்கொண்டு சட்டமன்றத்துல வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியும். வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி பொன்னான வேளாண் நிழல் நிதிநிலை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொன்றிற்கும் பரந்தூர் விமான நிலையமா, கொள்ளிடத்துல தடுப்பணையா, பாதுகாக்கப்பட்ட மண்டலமா மாத்தணுமா, உழவர் பெருங்குடியின மக்களுக்கு நிவாரணமா, மானிய கோரிக்கையா, கடன் தள்ளுபடியா, நீராதாரத்தை பாதுகாப்பதா என்று அத்தனை விடயங்களையும் அத்தனை விடயங்களையும் ஒன்றொன்றிலும் கூர்மையாக நிதியாமை உட்பட தெரிவித்து இவ்வளவு ஒரு தெளிவான ஒரு வேளாண் அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த மண் பயனுற வேண்டும், இந்த மக்கள் பயனுற வேண்டும். மற்ற கட்சிகளை போல நாளொரு மேனிக்கும் பொழுதொரு மேனிக்கும் விளம்பரத்திற்காக ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு பத்திரிகையாளர்களுடைய கவனத்தை ஈர்த்து அதற்காக கண்டபடி உளறிக்கிட்டு ட்ரெண்டிங்ல இருந்தாலே போதும் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்பதற்கு என்கின்ற ரீதியில இருப்பது என்பது மக்களை மடையர்களாக நினைத்து முட்டாளாக்குவர்களுடைய செயல். மக்களுக்காக உண்மையாக, மக்களை பார் உண்மையாக அவர்களுக்கு உழைக்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
இதை விரைவில் ஒட்டுமொத்த தமிழினமும் உணரும். உணரும் காலம் தமிழினத்திற்கான விடிவு காலம்.